Welcome back to our channel Manakkar Aasiriyar. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன அப்டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, பன்னிரெண்டாம் வகுப்பு தமிழ் அரசு பொதுத் தேர்வு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு நீங்கள் படிக்கக்கூடிய முக்கியமான இரண்டு மதிப்பெண் வினாக்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக இதில் இருக்கக்கூடிய வினாக்கள் நல்லா படிச்சுக்கோங்க. இதில் கழிவிழா ஒளிவிழா விளக்கம் தருக, நகரம் பட்டை தீட்டிய வெள்ளை வைரமாகிறது விளக்கம் தருக, ஒருமுக எழினி பெருமுக எழினி குறிப்பு வரைக, வசனம் கவிதை வேறுபாடு தருக, எண்வகை மெய்ப்பாடுகள் யாவை, இறைமகளாரின் இன்னலைக் கண்டு மக்கள் எவ்விதம் புலம்பினர், கவிஞர் சிற்பி எவற்றை வியந்து பாட தமிழின் துணை வேண்டும் என்கிறார். அதே மாதிரி தொடருக்கான பதவுரை ரொம்ப முக்கியம், இதெல்லாம் நல்லா படிச்சுக்கோங்க. ஸோ கண்டிப்பாக இதில் வந்து கொஷின்ஸ் எல்லாம் கேட்பாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தண்டியலகரம் குறிப்பெழுதுக, இது ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஞானத்தின் பெரியது எது, நிலையாமை குறித்து சவரி உரைக்கும் கருத்து யாது. அடுத்து கம்பராமாயணம் எத்தனை காண்டங்களாக பிரிக்கப்பட்டுள்ளது, பருவத்தே பயிர் செய் நேர மேலாண்மையோடு பொருத்தி எழுதுக, அறிவுடை வேந்தனின் நெறி குறித்து பிரசாந்தையர் கூறுவன யாவை, சென்னையில் உள்ள மயிலாப்பூர் பற்றி தனிச்சிறப்புகள் இரண்டினை கூறு, பின்னணி இசை படத்தின் காட்சி அமைப்புக்கு எவ்வாறு உயிரூட்டும் சான்று தருக, நடையலைகள் பற்றி தொல்காப்பியம் கூறும் கருத்துக்களை குறிப்பிடு, கீழ்த்திசை சுவடி நூலகம் குறித்து எழுதுக, ரொம்ப முக்கியம், நல்லா படிச்சுக்கோங்க. ஸோ அடுத்து பார்த்திங்கன்னா எதிர்பாராத நிகழ்வுகள். இதில் வினா எண் பத்தொம்போதுலேருந்து இருபத்தொன்று பொறுத்த வரைக்கும் பாவிகம் எடுத்துக்காட்டுடன் விளக்குக, தமிழ் வளர்த்த அழகு கலைகள் நூல் பற்றி குறிப்பு வரைக, அக்காலத்து கல்வி முறையில் மனைப்பயிற்சிக்கு உதவிய நூல்கள் யாவை, புக்கில் தன்மனை சிறுகுறிப்பு வரைக, ஒரு விகற்பம் பல விகற்பம் விளக்குக, முடிந்தால் தரலாம் முடிந்தால் தரலாம் வேறுபாடு, திருவளர்ச்செல்வன் திருவளர்ச்செல்வன் சரியான தொடர் எது காரணம், தண்டியலகரம் எவ்வகை நூல், தொடர்நிலை என்னும் வகை கதையினை குறிக்கிறது, வெண்பாவின் ஈற்று சீரில் இடம்பெறும் வாய்ப்பாடு யாவை. ஸோ இந்த வினாக்கள்லாம் நல்லா படிச்சுக்கோங்க, இது எல்லாமே ரொம்ப முக்கியம். அதை தவிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா படிமம் வினைப்படிமம் எடுத்துக்காட்டுடன் எழுதுக, இதெல்லாம் முக்கியமான இரண்டு மதிப்பெண் வினாக்கள். இதில் இருக்கக்கூடிய வினாக்களை எதுவும் ஸ்கிப் பண்ணாதீங்க, எல்லா வினாக்களும் நல்லா எழுதி பாருங்கள். கண்டிப்பாக இதில் இருந்து உங்களுக்கு கொஷின்ஸ் எல்லாம் கேட்பாங்க. ஸோ வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தால் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணுங்கள். கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வைங்க. அப்போ தான் நான் தமிழுக்கு அப்லோட் பண்ணுற இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் பன்னிரெண்டாம் வகுப்பு தமிழுக்கு நான் அப்டேட் பண்ணக்கூடிய கொஸ்டின் எல்லாம் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ இதில் இருக்கக்கூடிய கொஸ்டின் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட், இதை நல்லா தரவாக படிச்சுக்கோங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா நம்ம ஃபோர் மார்க் அப்டேட் பண்ணிட்டோம், சிக்ஸ் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா அப்டேட் பண்ணிட்டோம். ப்ளஸ் இதில் இருக்கக்கூடிய வினாக்களும் வந்து நல்லா படிச்சுக்கோங்க, ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அடுத்தடுத்த அப்டேட்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காத நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம கொடுக்கக்கூடிய ரெகுலர் அப்டேட்ஸ்லாம் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஷோ ஆகிட்ருக்கும். ஸோ இந்த மாதிரி பேட்டர்னில் தான் வந்து உங்களுக்கு கொஷின் வந்து பப்ளிக் எக்ஸாம் கொஷின் இருக்கும், எந்தெந்த நம்பரில் என்னென்ன கொஷின் வந்து கேட்பாங்க அப்படின்னு. ஸோ அடுத்தடுத்து paper presentation video, key answer video எல்லாமே தொடர்ந்து அப்டேட் பண்ணுவோம். ஸோ அந்த அப்டேட்லாம் வரும்னா தொடர்ந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கான அப்டேட்டை நான் தொடர்ந்து அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்பேன். ஸோ இதான் அப்டேட்டு. சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கீழே உடைய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆன் செட் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.